ஹாய் காய்ஸ், நான் உங்க villain பேசுறேன். இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு ட்ரிக் தான் தந்திருக்கேன். என்ன ட்ரிக்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசா இருந்தீங்கன்னா மறக்காம லைக் பண்ணாம இருந்தா லைக் பண்ணிட்டு ஒரு ஷேர் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம பெல் ஐக்கான் ஆன்ல போட்டு வச்சுக்கோங்க. அப்பதான் பாரு நம்ம போற Grandmaster வீடியோ எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபாஸ்டா நோட்டிஃபிகேஷன் வந்து நிற்கும். என்ன ட்ரிக்னு பாத்தீங்கன்னா நிறைய Grandmaster player வந்து இந்த பிளேயர் இல்லாம பாத்தீங்கன்னா ரேங்கே புஷ் பண்ண மாட்டாங்க. என்ன இப்ப என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா நான் இப்படி சொல்லும் போதே உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். சரி, நம்ம பாத்தீங்கன்னா இப்ப ரீஜன்ல பாத்தீங்கன்னா 19வது பிளேஸ்மெண்ட்ல இருக்கிறோம். இன்னும் பாத்தீங்கன்னா இன்னும் வந்து ஒரு 40 பாயிண்ட் எடுத்தா 18வது பிளேஸ்மெண்ட் போயிடும். சரி பரவாயில்ல, நம்ம ரீஜன் ஐட்லயே உங்களுக்காக பாத்தீங்கன்னா அதை பண்ணி காட்டலாம்னு நான் பாத்தீங்கன்னா ரீஜன் ஐட்லயே பாத்தீங்கன்னா வந்துருவேன். நம்ம பாத்தீங்கன்னா கேரக்டர் ஸ்கில்லை நல்லா பாத்துக்கோங்க. இந்த ஸ்கில்லை வச்சுட்டு பாத்தீங்கன்னா ஜோன் சரியா பண்ணுவேன். நான் இந்த மேட்ச் எத்தனை கில்லு Grandmaster பிளேயருக்கு மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு மேட்ச் பாத்தீங்கன்னா 38 பிளஸ் ஆகும். அதே மாதிரி எல்லா மேட்சும் பாத்தீங்கன்னா இப்ப இருக்கிற கிராண்ட் மாஸ்டர்ல பாத்தீங்கன்னா புஷ் பண்ண முடியும். எல்லா மேட்சுமே பாத்தீங்கன்னா 38 பாயிண்ட் பாத்தீங்கன்னா ஏத்த முடியாது. ஏன்னு பாத்தீங்கன்னா டவுன் பாயிண்ட், ரிவ்யூ பாயிண்ட் நிறைய இருக்குது. அந்த பாயிண்ட் பாத்தீங்கன்னா எல்லா மேட்சுமே நமக்கு கிடைச்சிடாது. அதனாலதான் பாத்தீங்கன்னா எப்படி ஒரு 35 பிளஸ்ன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு மேட்ச் பாத்தீங்கன்னா ஒரு 35 பிளஸ் பண்ணும். இன்னொன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு மெயினான ஒண்ணு, இந்த மாதிரி காரை விட்டு இறங்கி நீங்க இந்த காயின் எடுத்தீங்கன்னா எனிமி பார்த்தானா மண்டையிலே அடிச்சிருவான். நீங்க பாத்தீங்கன்னா என்ன கார்லயே போயிருதா பாருங்களேன். சரி, நான் காரை விட்டு இறங்கி இந்த காயின் எடுக்கும்போது செத்துருவானா. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா என்ன கார்லயே போயிட்டு இருந்தீங்கன்னா வந்து இது பக்கத்துல போனீங்கன்னா காயின் பாத்தீங்கன்னா உங்களுக்கு எக்கி பாரு. இது வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இது நான் வந்து சொல்லணும்ட்டு இல்லை. சரி, என்னமோ சொல்லிட்டு இருந்தேன், இது சொல்றதை மறந்துட்டேன். அது ஒரு மேட்சுக்கு பாத்தீங்கன்னா 35 வச்சுக்கோங்க. ஏன்னா வந்துட்டு 30 எல்லா மேட்சுமே டவுன் பாயிண்ட் தான் எடுக்க முடியாதுல்ல. இந்த மேட்ச் பாத்தீங்கன்னா நான் வந்து கில்லே அடிச்சிருக்க மாட்டேன். வெறும் டீம்மேட்டை ஹீல் பண்றது, சர்வே டைமு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரே ஒரு 1000 டேமேஜ் கொடுத்துருப்பேன். 1000 டேமேஜ் பாத்தீங்கன்னா வந்துட்டு அது நீங்க லாஸ்ட்ல போயிட்டு டீம்மேட் எல்லாம் ஹீல் ரிவ்யூ பண்ணிவிட்டு லாஸ்ட்ல போயிட்டு கூட நீங்க கம்மியா டேமேஜ் கொடுத்து கூட ஓரளவு ப்ளஸ் பண்ணிடலாம். கிட்டத்தட்ட ஒரு 30 பாத்தீங்கன்னா இது தெரிஞ்சாலே ஈஸியா ப்ளஸ் பண்ணிடலாம். வீடியோ முடிஞ்சளவு ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் பாத்தீங்கன்னா உங்களுக்கும் புரியும் நான் என்னென்ன பண்ணிட்டு இருக்கேன்ட்டு. நான் பாத்தீங்கன்னா என்ன இந்த ரீசப்ளை மேப் இருக்கு பாத்தீங்களா, இது வந்து எல்லா மேட்சுமே ஒரு மேட்ச் பாத்தீங்கன்னா நம்ம அமையும், இன்னொரு மேட்ச் பாத்தீங்கன்னா அமையவே அமையாது. ஏன்னா எனிமி தூக்கி ப்ளூ ஜோன்ல போடுவானுங்க, இல்லைன்னா கிளாக் டவர் பீக்ல எல்லாம் தூக்கி போட்டுடுவானுங்க. அதனால பாத்தீங்கன்னா இந்த ரீசப்ளை மேப் எடுக்கும் போது மட்டும் கொஞ்சம் சேஃபா எடுத்துட்டீங்கனாலே போதும்.
மேட்சை பார்த்தீங்கன்னா ஈஸியாக கொண்டு போயிடலாம். சரி, நான் பார்த்தீங்கன்னா இல்லை திரும்ப ரீசப்ளை எடுத்துக்கிட்டு நான் பார்த்தீங்கன்னா வண்டியை இது பேருனா ஜீப் எடுக்க ஆரம்பிச்சிடும். ஜீப் எடுத்துட்டு நம்ம கீழே கிடக்கிற காயின்லாம் பொறுக்கிட்டே இருக்கலாம்டா. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா காயின் எடுத்துகிட்டு போயிருக்கலாம். சரி, நம்ம டீமேட்டை ஹீல் பண்ணிக்கலாம். ஹீல் பண்ணிட்டு வந்து நம்ம பார்த்தீங்கன்னா வந்துட்டு அந்த காயின் எடுத்துக்கலாம்டா. நான் பார்த்தீங்கன்னா என் டீமேட்டை ஹீல் பண்ணலான்ட்டு போயிடுவோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சில மிஸ்டேக்லாம் பண்ணக்கூடாது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த நின்றுட்டு ரிவ்யூ பண்ணிங்கன்னா சப்போஸ் பின்னாடி எங்கேயாச்சும் எனிமி இருந்தால் ஈஸியாக எடுத்துரும். அப்படி அந்த இடத்துல பண்ணிங்கன்னா க்ளோவால் போட்டு பண்ணுங்க, இல்லைனா உள்ளே வந்து பண்ணி விட்ருங்க. நான் பார்த்தீங்கன்னா வந்துட்டு உங்களுக்கு இது பண்ணக்கூடாதுங்கிறதுனால நான் சொல்லிட்டு இருக்கிறேன். நான் வந்து மேட்ச் விளாடும் போதே சொல்லிட்டு தான் விளாண்டேன். ஏன் ப்ரோ இங்கே நின்று ஹீல் பண்ணுற, உள்ளே போய் ஹீல் பண்ண ப்ரோ என் டீம்மேட் சொல்லிட்டு தான் இருப்பானுங்க. நான் அப்பயும் ப்ரோ இரு ப்ரோ, அது இரு வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன் ப்ரோன்னு சொல்லிட்டு. சரி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த மேட்ச் கிடச்ச லக்கு என்னென்னா ரீசப்ளை மேப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு பக்கத்தால் பக்கத்தாலேயே போட்டிருந்தானுங்க. அது ஒன்று தான் பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச் எனக்கு கிடச்ச லக்கு. எனக்கு அதுவும் பார்த்தீங்கன்னா எல்லா மேட்சும் போட மாட்டானுங்க. நம்ம மேட்ச் எப்போ ஈஸியாக போதோ அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ரீசப்ளை மேப் பார்த்தீங்கன்னா வந்து நமக்கு நல்லா வாட்டமாக போட்டிருப்பானுங்க.
எப்பப்பெல்லாம் வந்து நமக்கு பார்த்தீங்கன்னா டஃப்பாக வருதோ அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா தூக்கி இந்த ப்ளூ ஜோனில் பாருங்க 3 டைம் ஹீல் பண்ணிட்டோம்னாலே 3 பாயிண்ட் டக்குன்னு ஏறிடும். அடுத்து பார்த்தீங்கன்னா திரும்ப டவுன் பாயிண்ட் ரிவ்யூ பாயிண்ட், அது உங்கள் டீம்மேட்டை நீங்கள் கூட்டு போகிற டீம்மேட்டை பொறுத்தா இருக்குது. அவங்க லாஸ்ட்டில் உங்களுக்கு டவுன் பாயிண்ட்டை தந்துருவாங்கன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா எடுக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச் டவுன் பாயிண்ட்டை எடுத்துருக்க மாட்டேன். எடுக்காமலேயும் பார்த்தீங்கன்னா எனக்கு எவ்வளோ ப்ளஸ் ஆகுதுன்னு முடிஞ்சாலும் வெயிட் பண்ணி பாருங்கள். சரி, நான் பார்த்தீங்கன்னா இருக்கிற மெடிக்கெட்லாம் போட்டு நான் பாட்டுக்கு போயிட்டு இருப்பேன். இந்த டைமில் பார்த்தீங்கன்னா நீங்கள் சூப்பர் மெடிக்கெட்டே யூஸ் பண்ண தேவையில்ல. இந்த டைமில் மெடிக்கெட்டே யூஸ் பண்ண தேவையில்ல. ஹெச்பியில் போட்டு நீங்கள் போட்டு காரில் உட்காந்துட்டு இருக்கிற இன்கிளியரை போட்டாலே போதும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவ்வளோ டோக்கன் வந்து உங்கள் டீம்மேட்டுக்கு உங்களை டீமை ஹீல் பண்ணுறதுக்கு தேவைப்படாது. அப்போ என்னடா பண்ணுறது டோக்கன் வச்சுன்னு கேட்டிங்கன்னா வைங்களேன், வெயிட் பண்ணுங்கள் நான் சொல்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா இருக்கிற டோக்கன்லாம் பொறிக்கிட்டே வாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா வைங்களேன் ஒரு எனிமி நிற்கிறான். இவனை பார்த்தீங்கன்னா வைங்களேன் நீங்கள் ஒரு பர்மனெண்ட் ஜோன், நீங்கள் வந்து ஒரு ஜோன் சர்வே வந்து மெயினாக பண்ணணுன்னு வந்து அடிக்க தேவையில்ல. நான் பார்த்தீங்கன்னா எனக்கு லைட்டாக ப்ளஸ் வேணும், சப்போஸ் உங்களுக்கு டேமேஜ் வேணும்னா வைங்களேன் அவனை பார்த்தீங்கன்னா அடிக்கலாம். ஏன்னா அவன் பயந்துக்கிட்டே ஓடிடுவான். சப்போஸ் அவன் ஜோன் சர்வே பிளேயராக இல்லைன்னா வைங்களேன் அவன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பயந்துக்கிட்டே ஓடிடுவான். பாருங்களேன், நான் பார்த்தீங்கன்னா நமக்கு பிரச்சனையே கிடையாது. ஏன்னா நம்மக்கிட்ட மெடிக்கெட்டும் இருக்குது, நம்மக்கிட்ட ஜோன் பவர் இருக்குது, எல்லாமே இருக்குது. நம்ம பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணி கூட போய்க்கலாம். அவன் பார்த்தீங்கன்னா அவசரப்பட்டு வருவான். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வேறு லெவலில் பார்த்தீங்கன்னா அவனை ஈஸியாக அடிச்சிடலாம். ஏன்னா நேராக தான் ஓடிடுவான். நான் பார்த்தீங்கன்னா அவன் நேராக ஓடிறத பார்த்துட்டு எப்படியே வேறு லெவலில் பார்த்தீங்கன்னா ஹெட்ஷாட் வச்சு அவனை பார்த்தீங்கன்னா டவுன் வச்சிருவான். டவுன் வச்சோடனே டக்கு டக்குன்னு பார்த்தீங்கன்னா அவன்கிட்ட இருக்கிற லூட்டை போய் அடிக்கலான்டான்ட்டு பார்த்தீங்கன்னா டக்கு டக்குன்னு அவன்கிட்ட இருக்கிற லூட்டை அடிச்சிருவான். ஏன்னா என்கிட்ட மெடிக்கிட்டு பார்த்தீங்கன்னா 4 தான் இருக்குது. சரி, அவன்கிட்ட பார்த்தீங்கன்னா நிறைய மெடிக்கிட்டு இருக்குது. சப்போஸ் அவன் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஜோன் சர்வே பிளேயராக கூட இருக்க சான்ஸ் இருக்குது. ஏன்டா இத்தனை நாள் வீடியோ போடலன்னு கேட்டிங்கன்னா வைங்களேன், உண்மையிலுமே பார்த்தீங்கன்னா நான் எப்பவும் கூட கதை விடுவேன். சரி, வேலை இல்லாமல் கூட வேலை இருக்குன்னு சொல்லி கதை விடுவேன். ஆனால் உண்மையிலுமே இந்த 2 நாள் பார்த்தீங்கன்னா செம்ம வேலை. அதனால தான் பார்த்தீங்கன்னா என்னால் வீடியோவே போட முடியல. இனிமேல் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக டெய்லியும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஃபுல் வீடியோ வந்துடும், ஷார்ட்ஸும் கண்டிப்பாக போட்டுருவேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வைங்களேன், நம்மளோட இன்னொரு சேனல் வந்து இருக்குது, லைவ் சேனல் வந்து இருக்குதுங்கிறது நிறைய பேர் மறந்துருப்பீங்க. சரி, மறந்துருந்தாலும் பரவாயில்ல, கீழே வந்து நான் கொடுத்து வச்சிருக்கிறேன். மறக்காம பார்த்தீங்கன்னா அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அதையும் பார்த்தீங்கன்னா டெய்லியும் பார்த்தீங்கன்னா ஷார்ட்ஸ் போடுவேன். முடிஞ்சளவு நம்மளை இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ணி பாருங்க. நான் இருக்கிற டோக்கன்லாம் பார்த்தீங்கன்னா வைங்களேன், இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட நிறைய டோக்கன் இருந்ததுன்னா இதை வந்து நீங்கள் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா வைங்களேன், இதில் நிறையா சூப்பர் மெடிக்கிட் வரும். சூப்பர் மெடிக்கிட்லாம் எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தான் நல்லது. நீங்கள் எடுக்க எடுக்க இந்த மாதிரி டோக்கன் நீங்கள் விட்ட டோக்கன்லாம் பார்த்தீங்கன்னா இதிலே கிடச்சிரும். சூப்பர் மெடிக்கிட்லாம் கிடச்சிக்கிட்டிங்கன்னா எடுத்தீங்கன்னா வைங்களேன், லாஸ்ட்டில் நீங்கள் ஹீல் பேட்டில் பண்ணி ஈஸியாக பார்த்தீங்கன்னா போய் அடிச்சிடலாம். அதனால் பார்த்தீங்கன்னா பாதி டோக்கன் பார்த்தீங்கன்னா இதில் கொஞ்சம் ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஏன்னா மெடிக்கெட் நீங்கள் அங்கேயும் இங்கேயும் போய் பொறுக்கிட்டு இருக்க தேவையில்ல. உங்கள்கிட்ட டோக்கனுக்கு பாருங்கள், என்கிட்ட மெடிக்கிட்டே இல்லாமல் வந்து 4 மெடிக்கிட்டு கிட்ட தான் இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வைங்களேன், நான் வேறு லெவலில் பார்த்தீங்கன்னா நார்மல் மெடிக்கிட்டும் சரி சூப்பர் மெடிக்கிட்டும் சரி இதுலேயே பார்த்தீங்கன்னா நான் நிறைய மெடிக்கிட் பார்த்தீங்கன்னா எடுத்துருவேன். சரி, இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் ஜோனுக்கு போயிடலாம். ஜோன் சர்வேக்கு வந்துட்டு எப்படின்னா வைங்களேன், கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் ஜோன் உள்ளே போயிட்டு திரும்ப ஜோன் உள்ளே போனால் வந்து பிரச்சனையே இருக்காது. ஏன்னா நீங்கள் ஃபுல்லாகவே ஜோன்லேயே சுற்றி இருந்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் பார்த்தீங்கன்னா ஹெல்த் குறைய ஆரம்பிச்சிடும். இந்த பாருங்கள், எனக்கு பாருங்கள் இப்போ ஹெல்த் எப்படி குறையுது. அதுக்கப்புறம் நான் ஜோன் உள்ளே போயிட்டு ஒரு டைம் ஜோன் உள்ளே போயிட்டு திரும்ப ஜோன் உள்ளே வந்தோன்னா பார்த்தீங்கன்னா கம்மி கம்மியாக குறைய ஆரம்பிச்சிடும் திரும்ப நார்மலாக. சரி, அதனால இங்கே பாருங்களேன், என்னைய மாரி வண்டி ஓட்டினீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஜோன் சர்வே பண்ண முடியாது. ஏன்னா பைத்தியக்கார மாரி அங்கேயும் இங்கேயும் குத்தியே பார்த்தீங்கன்னா காரை உடச்சிட்டேன். சரி, எப்படியாச்சும் நம்மக்கிட்ட பைக்கு கிடையாது, எதுவும் கிடையாது. நீங்கள் பார்த்தீங்கன்னா ரீசப்ளை மேப் வச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு லான்ச் பேட் தருவானுங்க. அந்த லான்ச் பேடை வச்சு நீங்கள் டக்கு டக்குன்னு போட்டு போனால் தான் நான் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு ஏழரையில் போய் மாட்டிப்பேன். இங்கே பாருங்கள், லான்ச் பேடை போட்டு இறங்குவேன். இன்னொரு க்ளோவா என் கையில் க்ளோவால் எடுக்கிறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா எனிமி அடிச்சிருவான். சரி பரவாயில்ல, நம்ம டீமில் இன்னொரு ஜோன் சர்வே இருக்காண்டான்னு சொல்லிட்டு பார்த்தீங்களா பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்கான் பார்த்தீங்களா விவரமா. சரி இவன் பார்த்தீங்கன்னா இருக்கிற இந்த பேர் என்ன டோக்கன், அவன் டோக்கன் 7000 டோக்கன் வச்சிருக்கான். அந்த டோக்கன்லாம் பாருங்கள் சரு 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 சருன்னு காலி பண்ணுறான் பாருங்க. இந்த டோக்கன்லாம் காலி பண்ணி ஃபுல்லாக இருக்கிற சூப்பர் மெடிக்கிட்டு எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா பொறுக்கிப்பான். இந்த ட்ரிக்கை பார்த்தீங்கன்னா வந்து உங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா ஈஸியாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெடிக்கிட்டு நீங்கள் ஜோனை சுற்றிக்கிட்டே இருக்க தேவையில்ல. நீங்கள் கார் எடுத்துக்கிட்டு அந்த காயின் எடுத்தால் 3 காயின் வரும் பார்த்தீங்களா. அந்த கேரக்டர் வச்சுக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். பயப்பிள்ளைக்கு பார்த்தீங்கன்னா டவர் கட்டு இல்லை, எனக்கு தான் பார்த்தீங்கன்னா நான் ரெக்கார்டு போடும்போது பார்த்தீங்கன்னா டவர் கட்டு. சரி டே எப்படியாச்சும் ஹீல் பண்ணுறேன். இந்த மேட்ச் நான் வந்துட்டு கில்ல அடிக்கல, கில்ல அடி நான் வந்து உங்களுக்காக தான் பார்த்தீங்கன்னா கில்ல அடிக்காமலே எவ்வளோ ப்ளஸ் ஆகுதுங்கிறத பார்க்கணுங்கிறதுக்காக தான் நான் வந்து உங்களுக்கு காட்டினேன். பூயா பார்த்தீங்கன்னா மஸ்ட், ஏன்னா பூயா அடித்தா தான் பார்த்தீங்கன்னா அதுக்கான ஒரு 5 பாயிண்ட் ஏறும், இல்லைன்னா வந்து கம்மியாக தான் ப்ளஸ் ஆகும். சரி இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு 21 அளவு இருக்கானுங்க. இந்த லாஸ்ட் ஒன்லேயே பார்த்தீங்கன்னா 21 அளவு இருக்கானுங்க. சரி பார்த்தீங்கன்னா நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு வந்துட்டு கில் அடிக்கிறீங்களோ இல்லையோ டேமேஜ் தான் முக்கியம். பிஆரை பொறுத்த வரையும் நீங்கள் வந்து ஒன் டேப் இன் டேப் இதெல்லாம் அடிக்கிறது வேஸ்ட்டு. ஏன்னா நீங்கள் ஒன் டேப்லாம் அடிக்கணும்னு நினச்சிங்கன்னா எனிமி ஈஸியாக பார்த்தீங்கன்னா உங்களை அடிச்சுட்டு போயிடுவானுங்க. இப்போ இந்தமாரி நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஹெட்ஷாட் அடிச்சு டேமேஜ் எடுத்து வச்சுக்கிட்டீங்கன்னா ஈஸியாக ப்ளஸ் ஆகிடும். நீங்கள் வந்து கில்லே அடிக்க தேவையில்ல. சப்போஸ் உங்கள் டீம்மேட்டு கூட டவுன் பண்ணி வச்சிருந்தா அது மூலியமாக அவனுக்கு டேமேஜ் ஒரு 3000 டேமேஜ் இருந்தாலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் ப்ளஸ் ஆகிடும். நான் பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச் வந்து கில்லே அடிச்சிருக்க மாட்டேன், ஒரே ஒரு கில்லு தான் அடிச்சிருப்பேன். இந்த மேட்ச் எவ்வளோ ப்ளஸ் ஆகுது, நான் வந்து கில்ல அடிக்க முடியாமல் இல்லை. நான் பார்த்தீங்கன்னா வந்துட்டு இந்த மேட்ச் சரி கில் அடிக்காமல் எவ்வளோ ப்ளஸ் ஆகுதுன்னு காமிக்கலாங்கிறதுக்காக தான் நான் உங்களுக்காக தான் பார்த்தீங்கன்னா ஜோன் சர்வே பண்ணது இந்த மேட்ச். இல்லைன்னா பார்த்தீங்கன்னா நான் இந்த மேட்சை முடிச்சிருந்தேன்னா ஒரு பிளேஸ்மெண்ட் ஏறிடலாம். ரீஜனில் இருந்துட்டு ஒரு பிளேஸ்மெண்ட் ஏறுறதுலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டம். நமக்கு ஒரு சான்ஸ் கிடச்சும் பார்த்தீங்கன்னா சரி உங்களுக்காக தான் பார்த்தீங்கன்னா அந்த மேட்ச் சர்வே பண்ணி எவ்வளோ ப்ளஸ் ஆகுதுன்னு காட்டலாங்கிறதுக்காக தான் பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு சர்வே பண்ணுவேன். நான் பார்த்தீங்கன்னா அவன் மேலே இருந்து சப்போஸ் மெடிக்கிட்டு சுற்றினாலும் நான் பார்த்தீங்கன்னா அதனால தான் எனிமீட்டர் இருக்க லூட்டில் நான் பார்த்தீங்கன்னா எல்லா மெடிக்கிட்டையும் எடுத்துருவேன். சரி மெடிக்கிட் எடுத்துட்டு பரவாயில்ல ப்ரோ, நான் ஜோன் பவர் தான் வச்சிருக்கிறேன், அவன் மெடிக்கிட்டு சுற்றினாலும் நான் ஈஸியாக போய் அடிச்சிருவோம் ப்ரோன்னு சொல்லிட்டு இருப்பேன். அவன் பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா எலிமினேட் ஆகிடுவான். சரி நாம பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச் எப்படியே வேறு லெவலில் பார்த்தீங்கன்னா ஜோன் சர்வே பண்ணி போய் போட்டுருவோம். இந்த மேட்ச் எவ்வளோ ப்ளஸ் ஆகுதுன்னு வெயிட் பண்ணி பாருங்களேன். நம்ம பார்த்தீங்கன்னா கில்லே எடுக்காமல் டேமேஜ் எடுக்காமல் இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் ஒரு 30 ப்ளஸ் பண்ணிட்டோம். இந்த ட்ரிக்கு பிடிச்சதுன்னா மறக்காம ஒரு லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Bye guys.